மத்திய அரசு தமிழகத்திற்கு சரியான நிதி பங்கீடு கொடுக்கவில்லை என்ற பொய்யான பிரச்சாரத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் பரப்பி வருவதாகவும், தேர்தல் ஆணையத்தின் SIR நடவடிக்கை பாஜகவால் அறிமுகம் செய்யப்பட்டது போன்ற பிம்பத்தை திமுக அரசு உருவாக்கி வருவதாகவும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் குற்றம் சாட்டியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கிட்டத்தட்ட 60-70 வருஷமா அரசியல்ல முக்கியமா தமிழ்நாடின் மூலமாக தேசிய அரசியலை நடத்தும் சில காலகட்டங்கள் இருந்தும் கூட SIR ஏதோ இன்னைக்கு பிறந்து ஏதோ பிஜேபி மூலமாக வாக்காளர் பட்டியலை மாத்துறதுக்கு நாங்க எடுத்துட்டு வந்த ஒரு கான்ஸ்பிரசி மாதிரி அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்துற திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு நான் சொல்ல விரும்புறேன், இதுக்கு முன்னாடி இந்த நாட்டுல எத்தனை முறை SIR நடந்திருக்குன்னு உங்களுக்கு விவரமா எடுத்து சொல்லணும். 1952, 56 அந்த காலகட்டத்துல SIR நடந்திருக்கு. 57ல நடந்திருக்கு, 57, 61ல நடந்திருக்கு, 65ல SIR நடந்திருக்கு, 66ல நடந்திருக்கு, 83, 84 அப்ப கூட நடந்திருக்கு, 87, 89 அப்பவும் SIR நடந்திருக்கு, 92ல நடந்திருக்கு, 93ல நடந்திருக்கு, 95ல நடந்திருக்கு. அதுக்கப்புறம் 2002, 2003, 2004, அதாவது மொத்தம் சேர்த்தா 10 முறை 2000, 2000, the year 2000க்கு முன்னாடி 10 முறை நடந்திருக்கு.